புதுச்சேரியில் சிறுமி கொல்லப்பட்ட வழக்கில் கைதானவர்களிடம் சிறப்பு குழு விசாரணை மேற்கொண்டு வருவதாக அண்மைச் செய்தி வெளியாகியுள்ளது. புதுச்சேரியில் சிறுமி கொலை வழக்கில் கைதானவர்களிடம் IPS அதிகாரி கலைவாணன் தலைமையிலான 6 பேர் காலாப்பட்டு சிறையில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சித்தார்த் இணைகிறார். வணக்கம் சித்தார்த், இந்த விசாரணை குறித்தான முழு விவரம்.
புதுச்சேரியில் கடந்த 5ஆம் தேதி அன்று சிறுமி ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இந்த நிலையில் அவரது உடலானது 5ஆம் தேதி அன்று, அதாவது சனிக்கிழமை உயிரிழந்தவரை புதன்கிழமை, அதாவது 5ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று அவர் உடலானது சடலமாக போலீசார் கண்டெடுத்தனர். தொடர்ச்சியாக அவரது உடலை ஜிப்மர் மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து பிரேத பரிசோதனை முடிந்த பின்பு அவரது உடலானது அடக்கம் செய்யப்பட்டது. இந்த கொலை வழக்கில் ஒருவர் மற்றும் ஒரு வாலிபர் என 2 பேரை போலீசார் கைது செய்து விசாரணை செய்து சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து அவரிடம் விசாரணை நடத்த வேண்டும் என்றும் கூறப்பட்டது. இந்த வழக்கானது பதற்றமான வழக்கு என்பதால் அவர்களை சிறையில் வைத்து விசாரணை செய்ய வேண்டும் என்று போலீசார் கோரிக்கை வைத்திருந்தனர். நீதிபதியிடம் தொடர்ச்சியாகவே இந்த சிறுமி உயிரிழந்தது தொடர்பாக பிரேத பரிசோதனை அறிக்கையானது, ஜிப்மரின் பிரேத பரிசோதனை அறிக்கை மற்றும் சிறுமியின் தடயங்களை நேற்று போலீசார் நேற்று மாலை புதுச்சேரி நீதிமன்றத்தில் போக்சோ விரைவு நீதிபதியிடம் ஒப்படைத்தனர். அதனைத் தொடர்ந்து இது ஒரு சிறப்பு குழு ஒன்று அமைக்கப்பட்டது. கலைவாணன் IPS தலைமையில் ஒரு சிறப்பு விசாரணை குழு ஒன்று அமைக்கப்பட்டது. அந்த குழுவானது இன்று தற்போது காலாப்பட்டில் உள்ள மத்திய சிறைக்கு சென்றுள்ளது. அதாவது 6 பேர் போலீசாருடன் இந்த குழு தலைவர் கலைவாணன் தலைமையில் அவர்கள் இந்த கொலையாளியிடம் விசாரணை செய்ய சென்றுள்ளனர். தற்போது விசாரணை முடிந்த பிறகு போலீசாருக்காக இந்த விசாரணை நடைபெற்றது என்றும் ஒரு தகவல் தருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மாலதி.
சித்தார்த், தற்போது நடைபெற்று வரும் இந்த விசாரணை குறித்தான கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.